ஒவ்வொருத்தர் வீட்லேயும் தேவையில்லாத சில பொருட்களை நம்ம ரொம்ப நாளாக வச்சுருப்போம். நம்ம கண்ணில் படும், இருந்தாலும் அதை வந்து அப்புறப்படுத்தாமல் வச்சுருப்போம். இந்த மாதிரி சில பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா உடனடியாக அதை இன்றைக்கே இப்போவே அப்புறப்படுத்திடுங்க. எதற்காக சொல்கிறேன்னா, அப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் உங்கள் வீட்டில் வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த விஷயத்தை தடை செய்யக்கூடியது, நம்ம வீட்டில் வரக்கூடிய நேர்மறை ஆற்றலை தடுக்கக்கூடியது.
சரிங்க.
இந்த விஷயங்களை உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா உடனே அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான 5 விஷயங்களை பார்க்கலாம். ஸோ சில விஷயங்கள் நமக்கு உடலில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம மைண்ட் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வருங்க.
சரிங்க.
ஸோ நம்ம மைண்டுக்கு தெரியும் இது வந்து பாசிட்டிவாக. நான் போகும்போதே நினச்சேன், அவங்க இப்படி சொல்லும் போதே நான் நினச்சேன் இது இப்படி தான் நடக்கணும். சிலதெல்லாம் நமக்கு தோணுது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த நெகட்டிவான விஷயத்த நம்ம கூடவே வச்சுட்டு இருக்கும்போது எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நம்ம என்ன பண்ணாலும் சின்ன சின்ன தடைகள் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு ரீசன் நமக்கே தெரியாமல் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சுற்றி நெகட்டிவான பொருட்கள் விஷயங்கள் மட்டும் கிடையாது, நெகட்டிவான பர்சன்ஸ் உங்க கூட இருந்தாலும் அதையும் அப்புறப்படுத்திடுங்க.
நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
ஏன் நம்ம சொல்கிறோன்னா, வணக்கம், நான் Dr.Nithya siddha மருத்துவர். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் தேவையில்லாத சில பொருட்களை நம்ம ரொம்ப நாளாக வச்சுருப்போம். நம்ம கண்ணில் படும், இருந்தாலும் அதை வந்து அப்புறப்படுத்தாமல் வச்சுருப்போம். இந்த மாதிரி சில பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா உடனடியாக அதை இன்றைக்கே இப்போவே அப்புறப்படுத்திடுங்க. எதற்காக சொல்கிறேன்னா, மருத்துவ ரீதியாகவும் சரி, நம்ம வீட்டில் ஒரு நேர்மறை ஆற்றல் வர்றதை தடுக்கிற ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா தான் இதை நம்ம பார்க்குறோம். சரிங்க, அப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் உங்கள் வீட்டில் வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த விஷயத்தை தடை செய்யக்கூடியது, நம்ம வீட்டில் வரக்கூடிய நேர்மறை ஆற்றலை தடுக்கக்கூடியது. இந்த விஷயங்களை உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா உடனே அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான 5 விஷயங்களை பார்க்கலாம். சரிங்க, முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி மிரர் இருக்கு இல்லைங்களா, இதில் ஏதாவது உடைஞ்சு விரிசல் இருந்துச்சுன்னா கவனிக்காம அப்படியே வச்சுருப்போம். சிலர் வந்து இதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதுலேயே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணாதீங்க. எப்போவுமே கண்ணாடி அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது வருதுன்னா அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி வெளியில் தள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதிகமான நெகட்டிவ் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடியோ இல்லை வாஸ்துக்காக நம்ம பயன்படுத்துகிறதோ சின்னதாக விரிசல் விழ ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி விரிசல் இருந்தால் உடனே அதை அப்புறப்படுத்திடுங்க. அதை வீட்டிலேயே வச்சு நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னா இன்னுமே நமக்கு நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அந்த மாதிரி உடைஞ்ச கண்ணாடிகள் இருக்கிறதும் கிட்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து ஒரு பாதிப்பை உண்டாக்கலாம். திடீர்னு வந்து கிட்ஸ் எடுக்கலாம், இல்லை கையில் வந்து ஒரு வூண்ட் கிரியேட் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயத்தை தடுக்கணும்னா உடைந்த கண்ணாடியை நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. அதே மாதிரி பழைய வந்து ஆடைகள் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, அதையும் அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப பழதா கீழே சேர்த்து சேர்த்து வைப்பாங்க, அது எதுக்காகனே தெரியல. நிறைய பேருக்கு இந்த ஹேபிட் இருக்குங்க. உங்கள் வீட்டில் யாராவது இப்படி எடுத்து வச்சிருப்பாங்க இல்லைங்களா, இது துடைக்க யூஸ் ஆகும், கிச்சன் யூஸ்க்கு வந்து நான் இந்த கிளாத்தை யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டு பழைய ஆடைகள் கிழிந்தது அதெல்லாமே சேர்த்து சேர்த்து ஒரு இடத்துல வச்சுருந்தீங்கன்னா அதையும் தூக்கி உடனே அப்புறப்படுத்திடுங்க. அதுவுமே நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றலை அதிகமாக கொண்டு வந்துடும். ஸோ இதை எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க. சிலர் வந்து கிழிந்த அந்த பாயெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, பாயாக இருக்கட்டும், மேட்டு, இது எல்லாமே அப்படி அப்படியே நம்ம வச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதை எல்லாமே இன்றைக்கே இப்போதே நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. அடுத்த ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்குங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு sinus, dust allergy, wheezing, asthma, respiratory tract infection நிறைய வருதா? இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, உங்கள் வீட்டில் அதிகமான டஸ்ட் இருந்தாலோ ஆக்சிஜன் வந்து நம்ம வீட்டில் குறைவாக இருக்கும்போது அதை இன்ஹேல் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போது என்ன ஆகுது, டஸ்ட் எல்லாமே உள்ளே போயிட்டு உங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது. இதற்கு காரணம் வீட்டில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு பொருள் அப்படியே இருக்கும், ரொம்ப நாளாக அதை யூஸ் பண்ணவும் மாட்டோம், எடுத்தும் அப்புறப்படுத்த மாட்டோம், க்ளீன் பண்ணவும் மாட்டோம், நீட்டாகவும் வச்சிருக்க மாட்டோம், டஸ்ட் அதில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களையும் நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப டஸ்ட் இருந்தாலும் உங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். அதுவுமே என்னென்னா வீட்டில் வந்து ஒரு எதிர்மறை ஆற்றலை சீக்கிரம் கொண்டு வந்துடுது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பொருட்களையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், தினம்தோறும் பூஜை செய்கிறவங்களா நீங்கள், உங்கள் கவனத்துக்கு தாங்க. ஸோ தினம்தோறும் பூஜை செஞ்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, இறைவனுக்கு வைக்கக்கூடிய மலர்களை நம்ம டெய்லி மாற்றிடுவோம். ஆனால் ஒரு சிலர் என்னென்னா ஒரு நாள் பூஜை பண்ணுவோம், அப்படியே விட்டுருவோம். ஸோ உலர்ந்த மலர்கள், ஸோ இறைவனுக்கு வைக்கக்கூடிய மலர்கள் நீங்கள் பூஜை முடிச்சுட்டு அடுத்த நாளே அதை வந்து மாற்றி புது மலர்களை வைக்கணும். ரொம்ப உலர்ந்த இல்லை காய்ந்த மலர்கள் உங்கள் வீட்டில் அப்படியே இருந்துட்டு இருந்துச்சுனாலும் அதுவும் உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நம்ம வீட்டில் வராமல் இருக்கும். அந்த மாதிரி உலர்ந்த மலர்கள் இருந்தாலும் அதை அப்புறப்படுத்திடுங்க. அடுத்த நான்காவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நிறைய பேருக்கு இந்த ஹேபிட் இருக்கும். ஏதாவது எழுதிட்டு இருப்பீங்க, அந்த டஸ்ட் அப்படியே கீழே போட்டுருவோம், அந்த பேப்பர் எடுத்து கீழே போட்டுருவோம். இல்லை ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவீங்க, அதனுடைய வேஸ்ட் தோல் எல்லாமே உட்காந்த இடத்துல பக்கத்தில் போட்டுருவீங்க. கிச்சன்லேயும் வேஸ்ட் இருக்கும், அப்படி அப்படியே நம்ம வச்சிருவோம். இல்லை எடுத்து க்ளீன் பண்ணாலும் தேவையில்லாத இந்த மாதிரி குப்பைகளை வீட்டில் சேகரித்து வச்சுட்டு இருந்தீங்க, 2 நாளைக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுறேன், 3 நாளைக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதுவுமே வீட்டில் ஒரு நெகட்டிவான விஷயத்தை நம்ம வீட்டில் கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த குப்பைகளை சேகரித்து வச்சுருந்தீங்கனாலும் அப்புறப்படுத்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ மழை காலத்தில் நிறைய அந்த சின்ன சின்னதாக இன்செக்ட்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நோய்களும் வராமல் இருக்கும்.
அடுத்த ஐந்தாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பழைய கேலண்டர்லாம் வீட்டில் வச்சுருக்கீங்களா? முதல்ல அதை தூக்கி போடுங்க. ஏன்னா அப்பப்போ இந்த வருடத்திற்குரிய கேலண்டர் உங்கள் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோன்னா ஓகே. சிலர் வந்து என்ன ரீசன்னே தெரியலங்க, ஆனால் அந்த பழைய கேலண்டர் வீட்டில் அப்படியே வச்சுருப்பாங்க. ஸோ இது பழைய கேலண்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பழைய விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரியே ஒரு தாட் இருந்துகிட்ருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, அதை எல்லாமே பழைய கேலண்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதையும் எடுத்து போட்டுருங்க. ஸோ சில விஷயங்கள் நமக்கு உடலில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம மைண்ட் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வருங்க. ஸோ நம்ம மைண்டுக்கு தெரியும் இது வந்து பாசிட்டிவாக. நான் போகும்போதே நினச்சேன், அவங்க இப்படி சொல்லும் போதே நான் நினச்சேன் இது இப்படி தான் நடக்கணும். சிலதெல்லாம் நமக்கு தோணுது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த நெகட்டிவான விஷயத்த நம்ம கூடவே வச்சுட்டு இருக்கும்போது எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நம்ம என்ன பண்ணாலும் சின்ன சின்ன தடைகள் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு ரீசன் நமக்கே தெரியாமல் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சுற்றி நம்ம வச்சுட்டு இருப்போம். அது மாதிரி தான் இது எல்லாமே அப்புறப்படுத்துறீங்க. நெகட்டிவான பொருட்கள் விஷயங்கள் மட்டும் கிடையாது, நெகட்டிவான பர்சன்ஸ் உங்க கூட இருந்தாலும் அதையும் அப்புறப்படுத்துறீங்க. ஏன் நம்ம சொல்கிறோன்னா, நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸும் கூட இருப்போம், பட் ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருந்தால் கூட அதை நெகட்டிவாக நம்மளுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நல்லா அதை அனலைஸ் பண்ணி நெகட்டிவ் விஷயங்களை உங்கள் லைஃப்லேருந்து எடுத்து வச்சுருங்க. ஏன் சொல்கிறேன்னா, பீஸ்ஃபுல்லான மைண்ட் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆரோக்கியத்திற்கு அமைதியான ஒரு மனநிலை ரொம்ப முக்கியம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டே இருந்தோம்னாலும் ஹெல்த் நமக்கு அஃபெக்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறோம், டிப்ரெஷனாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நெகட்டிவான நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாத்துக்கும் நம்மளுடைய ஆர்கன்ஸ் தான் அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால் ஹெல்த்தியாக இருப்பதற்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு லைஃப் இருக்கும். ஸோ உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.